ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நேற்றே நம்ம எதிர்பார்த்தபடி இந்த பேடு வீட்டுக்கு வந்துருச்சு. தேனியிலேருந்து நமக்கு இது வந்திருக்கு. பிளாக் ஐ தான், கலர் ரொம்ப நல்லா அழகாக எடுப்பாக இருக்குது. இது டேம்டு கிடையாது, கொஞ்சம் கூட பழகாதது. அவங்களும் இதை ரெக்கையெல்லாம் வெட்டிட வேணாம், எதையும் பழக்க வேணாம், உள்ளே வச்சுருங்க. இது கொஞ்ச நாள்லேயே முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கக்கூடிய பறவை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது ஒரு தனி கூண்டில் தனியாக வச்சாச்சு. பின்னாடி நிற்கிறது ஆண், இது எட்டி பார்க்குறது பெண். இது ரொம்ப அழகாக இருக்குது. ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டு கிடையாது, ஒரு மாதிரி கிரே கலந்த ஒயிட்டு. இது இன்னும் வித்தியாசமாக பாடுது. நம்ம டோலி மாதிரி இல்லை, அழகாக இருக்கும் நம்ம டோலி கத்தும் போது கேட்குறதுக்கு. இது ரொம்ப மோசமாக கத்துது, பயந்துருக்கு, ரெண்டுமே பயந்து போயிருக்கு. நீ எப்படி நிற்கிற? ஓய், நீ எப்படி பிடிச்சிட்டே நிற்கிற? இறங்கு, இறங்கி சாப்பிடு. இந்த ரெண்டு பறவைக்கு நம்ம எதையாவது பேரை வைப்போம், பேரை வச்சு கூப்பிட ஆரம்பிப்போம். பழகாத பறவைனா என்ன பரவாயில்ல, நம்ம பேர் வச்சு கூப்பிடுவோம். டேய், ஒளிஞ்சுக்கிறியாடா? தேடா, ஒளிஞ்சுக்கிறியாடா? டோலியே உங்கள்கிட்ட இருந்தால், நம்ம தேனியில இருந்தால் இவங்கள்ட்ட தான் வாங்கினோம். அதனால் நேற்று வந்தோடனே டோலிக்கு இவங்களை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. குக்கியை திண்டுக்கல்ல வாங்கினோம். டோலி இவங்க வந்தோடனே இந்த கட்டையில் ஏறி இங்கே உக்காந்துக்குச்சு. உக்காந்துக்கிட்டு ஒரே கத்து. இருந்தாலும் இவங்க தனியாக ஜோடிங்கிறனால தனியாக இருக்கட்டும், மித்த எந்த பறவையும் இது கூட ஜாயின் பண்ணாதீங்க, இதை வந்து டேம்டாக பழக்க வேணாம் விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது கூண்டுக்குள்ளே இருக்கட்டும். நல்லா இருக்குது பறவை, ரெண்டுமே ஆரோக்கியமாக நல்லாயிருக்கு. இதோட ரெண்டோட விலையும் 1500 ரூபா. அதோட டெலிவரி சார்ஜ் 200 ரூபா மொதல் சொன்னாங்க. அதுக்குள்ளே வரக்குள்ளே என்ன யோசிச்சாங்களோ தெரில, திரும்ப ஒரு 50 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு 250 ரூபா. குறைஞ்சது 1750 ரூபா ஆயிடுச்சு இதுகளுக்கு. பரவாயில்ல, பேரா இந்த விலைக்கு கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். நம்ம போய் அதை பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு 50 ரூபா ஆச்சு. மழை பஸ்ஸு கிடைக்கல, ஆட்டோவில் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு.
பறவை நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது. இதுக்கு ஒரு ப்ரீடிங் பாக்ஸ் வாங்கி வைக்க சொல்லியிருக்காங்க சீக்கிரமாக. அதையும் நம்ம ரெடி பண்ணுவோம். அடுத்தடுத்த அப்டேட்டை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அது எனக்கு ஊக்குவிக்காக இருக்கும். Thank you.